பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். கடந்த ரெண்டு தினங்களுக்கு முன்பதாக தேவனால் நாம் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களானால் அதனுடைய அனுபவங்கள் என்ன, அதனுடைய காரியங்கள் என்ன என்பதை குறித்து ஒரு மூன்று காரியங்கள். அதில் முதல் பகுதியை பார்த்தோம். முதல் பகுதியில் நம்ம பார்க்கும்போது நாம் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனமாக இருக்கிறதுனால கிறிஸ்துவுக்குள்ள நான் யார், வேதம் என்ன சொல்லுது, அதை குறித்து பார்த்தோம். ஒரு ஐந்து பாயிண்ட்டுகள் குறித்து. அதாவது முதல் பகுதியில் வந்து நான் விலையேற பெற்றவன் என்பதை குறித்து ஐந்து குறிப்புகளை நம்ம பார்த்தோம். இன்றைய நாளில் நான் கிறிஸ்துவுக்குள் இருப்பதனால, தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவனாக இருக்கிறதுனால, கிறிஸ்துவனால ரட்சிக்கப்பட்டிருக்கிறதுனால, அவரை ஏற்றுக்கொண்டிருக்கிறதுனால நாம் மிகவும் பாதுகாப்பானவன். அது எப்படி அப்படிங்கிறத குறித்து இந்த நாளில் நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் நான் யார், வேதம் என்ன கூறுகிறது, இது பகுதி இரண்டு. வேதம் என்ன சொல்லுதுன்னா, நான் பாதுகாப்பானவன், ஏன்னு கேட்டால் நான் மாம்சத்துக்குரியவன் அல்ல. ரோமர் எட்டு பன்னிரெண்டுல இவ்வாறாக சொல்லுகிறது, ஆகையால் சகோதரரே, மாம்சத்தின்படி பிழைப்பதற்கு நாம் மாம்சத்துக்கு கடனாளிகள் அல்ல. திட்டவட்டமாக பவுல் அப்படியாக எழுதுகிறார். சகோதரரே, மாம்சத்தின்படி பிழைப்பதற்கு நாம் மாம்சத்துக்கு கடனாளிகள் அல்ல. நான் மாம்சத்துக்குரியவன் அல்ல, மாம்சத்தின்படி பிழைக்கிறவனும் அல்ல. இது ஒவ்வொரு கிறிஸ்தவனும் கிறிஸ்துவாகிய இயேசு கிறிஸ்துவினால ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொருவரும், அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், அவரால் அழைக்கப்பட்டவர்கள், அவருடைய ஊழியத்தை செய்கிறவர்கள், மாம்சத்துக்குரிய காரியங்களில் அதை முற்றிலுமாக வெறுத்து, மாம்சத்தில் தான் இருக்கிறோம், ஆனால் நாம் மாம்சத்துக்குரியவர்கள் அல்ல. அதான் நமக்கு ஆண்டவர் சொல்லுகிற காரியம். மாம்சத்துக்குரியவர்கள் தான் போட்டி, பொறாமை, எரிச்சல், கெட்ட எண்ணங்கள், விபச்சாரம், வேசித்தனம் எல்லாமே மாம்சத்துக்குரியவர்கள். இதை விட்டு விலகி ஆவிக்குரிய பிள்ளைகளாக கர்த்தனர். அதுக்கு நம்ம கடனாளிகள் அல்ல. அடுத்த காரியத்தை நம்ம பார்க்கிற பொழுது, தேவனிடத்தில் அன்பாய் இருக்கிறபடியினால சகலமும் நன்மையாகும். அவர் என்னிடத்தில் அன்பாய் இருந்தார். முதலாவது அவர் என்னிடத்தில் அன்பு கூர்ந்தார். இதான் போன பார்ட்டில் நம்ம பார்த்தோம். இப்பொழுது தேவனிடத்தில் நான் அன்பா இருக்கிறேன், அதனால எனக்கு எல்லாமே நன்மையாக முடிகிறது.
ரோமர் எட்டு இருபத்தி எட்டுல இப்படியாக எழுதப்பட்டிருக்கிறது, அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுபவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். எல்லாருக்கும் தெரிந்த வசனம் தான். மீண்டும் ஒரு முறை கேட்கிறதுல தவறு ஒன்று இல்லை. அவரிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு, ஹல்லேலூயா, தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். நன்றி ஆண்டவரே, ஆமென். உம்மிடத்தில் அன்பு கூறுகிறதுனால, உம்மிடத்தில் பிரியம் வைத்திருக்கிறதுனால, நீர் காட்டுகிற வழியில நடக்கிறதுனால சிரமங்கள் வந்து வருகிறது, பாடுகள் வருகிறது, எதிர்ப்புகள் இருக்கிறது. ஒரு சில நேரத்துல போராட்டம், ஏன் துன்புறுத்தல் எல்லாம் இருந்தாலும் சகலத்தை நன்மைக்கு ஏதுவாய் முடிக்கிறவர் நீர். ஆமென். அதெல்லாம் எனக்கு நன்மைக்கு ஏதுவாகி நான் வளருவதற்கு, நான் உருவாக்கப்படுவதற்கு ஆண்டவர் அதை பயன்படுத்தி அதை நன்மையாக முடிக்கிறவராயிருக்கிறார். பயப்படாதிருங்க, தைரியமா இருங்க. அவரிடத்தில் அன்பு கூறுவதில் ஒரு குறைவில்லை. முழுமையான அன்புல, முழு ஆத்மாவோடு, முழு பலத்தோடு, முழு எல்லாவற்றிலோடு அவரை நாம் துதிப்போம், அவரையே ஸ்தோத்திரிப்போம், அவருக்கே மகிமையை செலுத்துவோம். எல்லாவற்றுக்கும் மேலாக அவரிடத்தில் அன்பு கூறுவோம். ஆமென். அப்படிப்பட்ட காரியங்களை கர்த்தர் இந்த நாளில் நமக்கு சொல்லி தருகிறார். நான் பரலோகத்திற்கு சொந்தமானவன், நான் இவ்வுலகத்துக்குரியவன் இல்லை. என்னுடைய குடியிருப்பு அங்க, என்னுடைய உரிமையெல்லாம் அங்க இருக்கு. அல்லேலூயா. இப்படிப்பட்ட பெரிய சிலாக்கியத்தை கொடுத்த ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்க வல்லவராயிருக்கிறார். அது மாத்திரம் இல்லை, பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுள்ள ஆவியை உடையவன் கிறிஸ்துவுக்குள்ளாக இருக்கிறவன். அது நானாக இருந்தாலும் சரி, நீயாக இருந்தாலும் சரி, உண்மையாலுமே கிறிஸ்துவுக்குள்ளாக இருக்கிற ஒவ்வொருவரும் பலம், அன்பு, தெளிந்த புத்தி உள்ள ஆவியுடையவர்களாக இருக்கணும். அல்லேலூயா. அப்படிப்பட்ட கிருபைகளை கிருபையில் செய்யும்படியாக கர்த்தர் நமக்கு இரக்கம் பாராட்டி இருக்கிறார். அவருடைய தயவுள்ள கரம் நம்மோடு கூட இருக்கிறது. ரெண்டு தீமோத்தேயு ஒண்ணு ஏழுல இப்படியாக சொல்லப்படுகிறது, தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியை கொடுத்திருக்கிறார். திடன் கொள்ளுங்கள். தெளிந்த புத்தி. இன்னைக்கு தெளிந்த புத்தி இல்லாதனால ஜனங்கள் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, எவ்வளவு அல்லல்படுறாங்க, எவ்வளவு மன உளைச்சலுக்குள்ளாய் ஆளாயிருக்கிறாங்க. பலவித சிந்தனைகள் வந்து தாக்குறதோட தெளிந்த புத்தியே அவங்களுக்கு இருக்கிறது இல்லை. ஆனா தெளிந்த புத்தியுள்ள ஆவியை நமக்கு தந்திருக்கிறதுனால நமக்கு பலமும் உண்டு, அன்பும் உண்டு, தெளிந்த புத்தியுள்ள ஆவியும் உண்டு. அந்த பலத்தினால நாம ஜெயிக்கிறவர்கள். ஆமென். எப்படி இயேசு கிறிஸ்து உலகத்தை ஜெயித்தவர் என்று சொல்றார், ஜெய கிறிஸ்து. நாம் உலகத்தை ஜெயிக்க பிறந்தவர்கள். ஆமென். ஜெய கிறிஸ்து நம்மோடு கூட இருக்கிறார். பொல்லாங்கன் என்னை தொடுவதில்லை. பொல்லாங்கன பிசாசு, சத்துரு, சாத்தான், எது வேணாலும் பொல்லாங்கன் என்னை தொடுவதில்லை. ஒன்னு யோவான் ஐந்து பதினெட்டுல தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்யான் என்று அறிந்திருக்கிறோம். தேவனால் பிறந்தவன் தன்னை காக்கிறான், பொல்லாங்கன் அவனை தொடுவதில்லை.
அவனை தொடான், தொடமாட்டான். பயமுறுத்துவான், எல்லாம் செய்வான், தொட முடியாது. உங்களை தொடுகிறவன் என் கண்மணியை தொடுகிறான் என்று வசனம் சொல்லுகிறது. தேவன் சொல்லுகிறார். ஆமென். அதனால தொட அனுமதிக்க மாட்டார், தொட விட மாட்டார், அவனும் தொட மாட்டான். தொட்டா ஒளிஞ்சான். தைரியமா இருங்க. பலமுள்ள ஆவியை நமக்கு கொடுத்திருக்கிறார், தெளிந்த புத்தி உள்ள ஆவியை கொடுத்திருக்கிறார். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கியமும் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென். ஆமென்.